அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொளியில் இருபத்தி இரண்டு ஜனவரி முதல் நடந்த நிகழ்வுகளை காணலாம். நம்ம ஊர் பள்ளி திட்டத்திற்காக திமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தங்களது ஒரு மாத ஊதியத்தை நன்கொடையாக வழங்கினர். அரசு பள்ளிகளின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. தொடங்கப்பட்ட நாள் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஜனவரி இருபத்தி ஒன்றில் ஒடிசா மாநிலத்துடன் விளையாட்டு மேம்பாட்டு பணிகள் தொடர்பாக தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம். சென்னையில் ஆமைகளை பாதுகாக்க தனித்துவமான மையத்தை ஏற்படுத்த தமிழக அரசு உத்தரவு. தமிழ்நாட்டில் ஐந்து வகையான ஆமைகள் ஆமைகள் இனங்கள் உள்ளன. இவற்றில் ஆலிவ் ரிட்லி வகை ஆமை இனங்கள் குறிப்பிடத்தக்கவை. இந்த வகை ஆமைகளை காக்க பல்வேறு நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஆமை குஞ்சு பொரிப்பகங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஜனவரி இருபத்தி ஆறில் மூக்கு வழியாக செலுத்தும் இந்தியாவின் முதலாவது கரோனா தடுப்பு மருந்து இன்கோவேக் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஜனவரி இருபத்தி ஆறில் டில்லியில் நடைபெறவுள்ள எழுபத்தி நான்காவது குடியரசு தின அணிவகுப்பில் தமிழ்நாடு, மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பதினேழு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் அலங்கார ஊர்திகள் பங்கேற்க உள்ளது. இதன் கருப்பொருள் பெண் சக்தி. ஜனவரி இருபத்தி மூணில் பதினோரு சிறார்களுக்கு ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருதினை குடியரசுத் தலைவர் வழங்குகிறார். அரசமைப்பு சட்டத்தின் ஐம்பதாவது பிரிவின்படி நிர்வாக தலையீடு இல்லாமல் நீதித்துறை சுதந்திரமாக செயல்பட்டு வருகிறது. அரசமைப்பு சட்டத்தில் தொண்ணூற்றி ஒன்பதாவது திருத்தத்தை மேற்கொண்டு தேசிய நீதிபதிகள் ஆணையத்தினை மத்திய அரசு அமைத்துள்ளது. ஒடிசா மாநிலத்தில் மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மிஷன் சக்தி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. டெல்லி குடியரசு தின விழா அணிவகுப்பில் கடற்கரை அணிக்கு திஷா அம்ரித் என்ற பெண் விமானி தலைமை தாங்க உள்ளார். ரயில்வே மூலமாக நடப்பு நிதியாண்டில் ரூபாய் ரெண்டு புள்ளி மூன்று லட்சம் கோடி வருவாய் ஈட்ட இலக்கு நிர்ணயம். பராக்ரம் திவாஸ் அப்படின்னா தைரிய தினம் நேதாஜியின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. அடுத்தது ஜனவரி இருபத்தி நான்கில் நடந்த நிகழ்வுகள்.
ஏஐஎஃப் எனப்படும் அமெரிக்கன் இந்திய அறக்கட்டளை இந்தியாவின் முதல் எஸ்டிஇஎம் ஸ்டெம் கண்டுபிடிப்பு மற்றும் கற்றல் மையத்தை சென்னையில் ஜனவரி இருபத்தி மூணில் துவங்கியது. இது வானவில் மன்றத்தின் திட்டத்தின் கீழ் திறக்கப்பட்டது. ரோபோட்டிக்ஸ் அல் ஸ்பேஸ் டெக்னாலஜி மற்றும் ஸ்டெம் இன்குபேஷன் பணி நிலையம் ஆகியவற்றின் மூலம் இந்த மையம் மாணவர்களுக்கு இடைநிலை கற்றல் அணுகுமுறையை அறிமுகப்படுத்தும். ஜனவரி இருபத்தி மூணில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நூற்றி இருபத்தி ஏழாவது பிறந்த தினத்தினை முன்னிட்டு அந்தமான் நிக்கோபாரைச் சேர்ந்த பெயரிடப்படாத இருபத்தி ஒரு தீவுகளுக்கு பரம்வீர் சக்ரா விருது பெற்றவர்களின் பெயரை பிரதமர் சூட்டியுள்ளார். நேதாஜியின் பிறந்த நாள் விழா தைரிய தினம், அதாவது பராக்ரம் திவாஸாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்தமான் தீவுகளில் உள்ள பெயர்களை தற்பொழுது காணலாம். மேஜர் சோம்நாத் சர்மா சோம்நாத் தீவு, சுபேதார் கரம் சிங் கரம் சிங் தீவு, லெப்டினன்ட் ராமா ரகோபா ரானே ரானே தீவு, அடுத்ததாக ஜதுநாத் தீவு, பிரு தீவு, சாலாரியா தீவு, தன்சிங் தீவு, ஜோகிந்தர் தீவு, ஷைதான் சிங் தீவு, ஹமீது தீவு, தாராப்பூர் தீவு, எக்கா தீவு, ஹோஷியார் தீவு, கேத்ராபால் தீவு, சேகரன் தீவு, ராமசாமி தீவு, பானா தீவு, பத்ரா தீவு, பாண்டே தீவு, சஞ்சய் தீவு, யோகிந்திரா தீவு என்று இருபத்தி ஒரு தீவு தீவுகளுக்கு பெயர் சூட்டியுள்ளார். ஜனவரி இருபத்தி மூணு புதுவையில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் இருபத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய குடும்பத் தலைவிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகையாக தலா ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தினை துணைநிலை ஆளுநர் தொடங்கி வைத்தார். அடுத்ததாக ஐஎன்எஸ் வாகீர் பற்றிய தகவல். ஜனவரி இருபத்தி மூணில் இந்திய கடற் கப்பற்படையில் கல்வரி ரகத்தைச் சேர்ந்த ரேடாருக்கு புலப்படாத ஐந்தாவது நீர்மூழ்கி கப்பலான ஐஎன்எஸ் வாகீர் சேர்க்கப்பட்டது. பிரான்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து மசாகான் டாக் கப்பல் கட்டும் நிறுவனம் இக்கப்பலை கட்டியது. ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் திட்டத்தின் கீழ் இந்தியாவில் முழுமையாக உருவாக்கப்பட்ட ஐந்தாவது நீர்மூழ்கி கப்பல் இது. இதற்கு முன் ஐஎன்எஸ் கல்வார் Kalvari, I N S Khanderi, I N S Karanj, I N S Vela இதுவரை இத்திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட கப்பல்களாகும்.
வயது வந்தோர் கல்விக்காக தொடங்கப்பட்ட புதிய இந்திய எழுத்தறிவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரை நீட்டிப்பு. அடுத்ததாக இந்திய மல்யுத்த சம்மேளனம் டபிள்யூஎஃப்ஐ, இதன் தலைவர் பிரிஜ் பூஷன் சரண் சிங், அதாவது பாஜக எம்பி மீதான பாலியல் புகார் குறித்து விசாரிக்க மல்யுத்த சாம்பியன் மேரி கோம் தலைமையில் விசாரணை குழு அமைப்பு. இதன் உறுப்பினர்கள் யோகேஸ்வர் தத் மற்றும் திருப்தி முர்குண்டே. நான்கு வாரங்களுக்குள் விசாரணையை முடிக்க உத்தரவு. அடுத்ததாக பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி இருபத்தி மூணு அன்று டில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் ஜனாதிபதி முர்மு பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை வழங்கினார். கலை, கலாச்சாரம், வீரம், புதுமை, சமூக சேவை மற்றும் விளையாட்டு உள்ளிட்ட ஆறு பிரிவுகளில் சிறப்பான சாதனை படைத்த பதினோரு குழந்தைகளுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி நாலில் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. அதாவது உல உலக மகளிர் தினம் மார்ச் எட்டு. ஆனால் தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போ கொண்டாடுறாங்க? ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி நாலு. முதல் தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி எட்டு அன்று இந்திய அரசால் கொண்டாடப்பட்டது. அடுத்ததாக ஜி டுவெண்ட்டி போல் ஒய் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒய் அப்படிங்கிறது யூத்தை குறிக்கக்கூடியது. யூத் டுவெண்ட்டி குழுவின் முதல் கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி ஆறு முதல் எட்டு வரை கவுகாத்தியில் நடைபெறும். ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டின் பக்கவாட்டில் யூத் டுவெண்ட்டி உச்சி மாநாடு முதன்முறையாக இந்தியாவில் நடத்தப்படுகிறது. வேலையின் எதிர்காலம், காலநிலை மாற்றம், பேரிடர் அபாயத்தை குறைத்தல், அமைதியை கட்டெழுப்புதல், நல்லிணக்கம், ஜனநாயகம் மற்றும் இளைஞர்கள் ஆரோக்கியம், நல்வாழ்வு மற்றும் விளையாட்டு ஆகிய ஐந்து கருப்பொருள்கள் மீது கூட்டத்தில் கவனம் செலுத்தப்படும். ஒடிசா மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் பற்றிய தகவல். பேரிடர் மேலாண்மையில் ஆற்றிய பணிக்காக ஒடிசா மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் மற்றும் மிசோரத்தில் உள்ள லுங்கிலி தீயணைப்பு நிலையத்தை சுபாஷ் சந்திரபோஸ் பேரிடர் மேலாண்மை விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு தேர்வு. இந்த ஒடிசா மேலாண்மை ஆணையமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நிறுவப்பட்டது.
அடுத்ததாக யூஎல்பிஐஎன், அதாவது unique land parcel identification number, இதுதான் யூஎல்பிஐஎன் அப்படின்னு சொல்கிறோம். Lieutenant governor R K Mathur ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லேயில் தனித்துவமான நிலப்பார்சல் அடையாள எண்ணை அறிமுகப்படுத்தினார். இது பதினான்கு இலக்க யூஎல்பிஐஎன் நிலப்பதிவுகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கும் உறுதியான நிலத்தலைப்பை எட்டுவதற்கும் உதவும். நிலத்தின் செங்குத்து பரிமாணத்தை பதிவு செய்வதற்காக மலைப்பாங்கான நிலத்திற்கான துல்லியமான நிலப்பதிவுகள் மற்றும் நிலப்பகுதிகளை சேகரிப்பதற்கும் இந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது ஜார்க்கண்ட் அரசு பற்றிய தகவல். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் வறட்சியை எதிர்கொண்ட விவசாயிகளுக்கு பயனளிக்கும் வகையில் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் ஜார்க்கண்ட் அரசு நீர் சேமிப்பு திட்டத்தை தொடங்கியுள்ளது. மாநிலத்தின் வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பாசன தேவைகளுக்காக தண்ணீர் வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கம். சர்வதேச அளவில் நிறுவனங்களின் பிராண்ட் மதிப்பை ஆய்வு செய்யும் பிராண்ட் ஃபினான்ஸ் அமைப்பு வெளியிட்டுள்ள குளோபல் ஐநூறு அறி அறிக்கைப்படி ஆப்பிள் நிறுவனத்தை பின்னுக்கு தள்ளி அமேசான் நிறுவனம் முதலிடம், இரண்டாம் இடம் ஆப்பிள், மூன்றாம் இடம் கூகுள், நான்காம் இடம் மைக்ரோசாஃப்ட், ஐந்தாம் இடம் வால்மார்ட். சர்வதேச தரவரிசை பட்டியலில் டாடா நிறுவனம் அறுபத்தி ஒன்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. இன்ஃபோசிஸ் நிறுவனம் நூற்றி ஐம்பதாவது இடத்தை முன்னேறியது. ஜெர்மனியின் அனுமதி இல்லாமல் அந்த நாட்டில் வாங்கிய அதிநவீன லெப்பர் டூ பீரங்கிகளை உக்ரைனுக்கு அனுப்ப போலந்து தயாராக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஐசிசி டி டுவெண்டி அணியில் ஏழு இந்தியர்கள் இடம் பிடித்துள்ளனர். இதில் ஆடவர் பிரிவில் விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா ஆகியோரும், பெண்கள் பிரிவில் ஸ்மிருதி மந்தனா, தீப்தி சர்மா, ரிச்சா கோஷ், ரேணுகா சிங் ஆகியோர் உள்ளனர். அடுத்ததாக ஜனவரி இருபத்தி ஐந்து நடந்த சம்பவங்கள். ஜனவரி இருபத்தி ஐந்து தேசிய தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தில் நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டம் மூன்றாம் இடம், ஒடிசாவின் கஞ்சாம் மாவட்டம் முதலிடமும், ராஜஸ்தானின் பார்மிரா மாவட்டம் இரண்டாம் இடமும் பிடித்துள்ளது. மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி ஐந்தில் நடைமுறைக்கு வந்தது.
ஆஸ்கார் விருதுக்கான இறுதி பரிந்துரை பட்டியலில் ஆர் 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 படத்தின் நாட்டு நாட்டு பாடல் தேர்வு. சிறந்த ஆவணப்படத்திற்கான இறுதி பரிந்துரை பட்டியலில் இந்தியாவின் ஆல் கட் ஃபிர்க்ஸ் ஆவணப்படமும், குறும்படத்திற்கான பட்டியலில் தமிழில் எடுக்கப்பட்ட தி எலிஃபண்ட் விஸ்பரர்ஸ் குறும்படமும் தேர்வு. மார்ச் பனிரெண்டில் தொண்ணூற்றி ஐந்தாவது ஆஸ்கார் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரில் நடைபெற உள்ளது. ஜனவரி இருபத்தி ஏழில் திருவனந்தபுரத்தில் அலுவல் மொழி மண்டல மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் அலுவல் மொழித்துறை நடத்துகிறது. பிப்ரவரி பதினேழில் தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் அம்மாநிலத்திற்கான புதிய தலைமைச் செயலகம் திறக்கப்பட உள்ளது. குடியரசு தின விழாவில் தலைமை விருந்தினராக பங்கேற்க உள்ள எகிப்து அதிபர் எல் சிசி இந்தியா வருகை. இந்திய வடகிழக்கு பகுதியில் இந்திய விமானப்படை பிரலே பயிற்சியை நடத்துகிறது. இப்பயிற்சியில் சு முப்பது ரஃபேல் போர் விமானங்கள் பங்கேற்க உள்ளன. தேர்வு குறித்து மாணவர்களுடன் கலந்துரையாட தொலைபேசி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த நம்பர் ஒன் நைன் டூ ஒன் அறிமுகம். சிக்கிம் மாநிலத்தில் பிறப்பு விகிதம் ஒன்று புள்ளி ஒரு சதவீதமாக குறைவு உள்ள காரணத்தினால் ஒரு குழந்தைகளுக்கு மேல் பெற்றால் பெண் ஊழியர்களுக்கு பல்வேறு சலுகைகளை சிக்கிம் மாநில அரசு அறிவித்துள்ளது. ஐவிஎஃப் எனப்படும் இன் விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் முறையில் குழந்தை பெறுபவருக்கு ரூபாய் மூன்று லட்சமும் நிதியும் பேறுகால விடுப்பு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் எனவும் அறிவித்துள்ளது. அடுத்ததாக சங்கீத பூஷன் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூணாம் ஆண்டுகளுக்கான புகழ்பெற்ற கர்நாடக இசைக்கலைஞர் வெள்ளி நேழி சுப்பிரமணிய பாகவதர் நினைவாக சங்கீத பூஷன் விருதுகள் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான விருது திருவனந்தபுரம் வி சுரேந்திரன் எனும் மிருதங்க கலைஞருக்கும், இருபத்தி இர ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு வி வி சுப்பிரமணியம் எனும் வயலின் மாஸ்ட்ரோவுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு வி ராமச்சந்திரன் எனும் பாடகருக்கும் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக டாடா ட்ரஸ்ட்ஸ். டாடா ட்ரஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி இருபத்தி நாலு அன்று அறக்கட்டளைகளின் தலைமை நிர்வாக அதிகாரியாக சித்தார்த் சர்மாவையும் தலைமை இயக்க அதிகாரியாக அபர்ணா உப்பலூரியையும் நியமித்தது. அடுத்ததாக ஷமல்பாய் பி படேல். அமுல் தலைவராக ஷமல்பாய் பி படேல், துணைத் தலைவராக வலம்ஜிபாய் ஹம்பலையும் நியமித்துள்ளது. அமுல் பிராண்டின் கீழ் பால் மற்றும் பால் பொருட்களை சந்தைப்படுத்துவது குஜராத். நம்ம தமிழ்நாட்டில் ஆவின் போல் குஜராத்தில் வந்து அமுல் அப்படிங்கிறது பால் பொருட்களை உற்பத்தி செய்யும் அரசு நிறுவனம். மிதக்கும் சூரிய சக்தி திட்டம். வட இந்தியாவின் மிகப்பெரிய மிதக்கும் சூரிய சக்தி திட்டத்தை சண்டிகரில் அதன் நிர்வாகி பன்வாரிலால் புரோஹித் தொடங்கி வைத்தார். ஆலையின் திறன் ரெண்டாயிரம் கிலோவாட் பவர் மற்றும் ரூபாய் பதினொன்று புள்ளி எழுபது கோடி செலவில் இயக்கப்பட்டது. சண்டிகரில் உள்ள தனாஸ் ஏரியின் மீது நிறுவப்பட்ட ஐ ஐநூறு கிலோவாட் பவர் மிதக்கும் சூரிய மின் நிலையத்தையும் அவர் திறந்து வைத்தார். அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய சிறு நிதி வங்கியான ஏயு சிறுநிதி வங்கி ஸ்வைப் அப் தளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. வாடிக்கையாளர்களின் தற்போதைய கிரெடிட் கார்டுகளை இரண்டு முதல் மூன்று வினாடிகளுக்குள் ஒப்பிட்டு பார்க்கும் தளத்தை வங்கி வழங்கியுள்ளது. அடுத்தது யூவின். யூனிவர்சல் நோய் தடுப்பு திட்டத்தை டிஜிட்டல் மயமாக்க அரசாங்கம் யூவின்னை அறிமுகப்படுத்துகிறது. கோவின் தளத்தின் வெற்றிக்கு பிறகு அரசு வழக்கமான தடுப்பூசிகளுக்கான மின்னணு பதிவேட்டை அமைப்பதற்காக இப்போது அதை பிரதி எடுத்துள்ளது. ஒவ்வொரு மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசத்தின் இரண்டு மாவட்டங்களில் சோதனை முறையில் இது தொடங்கப்பட்டுள்ளது. இந்த தளம் ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்ணுக்கும் புதிதாக பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் பதிவு செய்து தடுப்பூசி போடும். அடுத்ததாக இயற்கை விவசாயம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இயற்கை விவசாயத்தின் பரப்பளவு அதிகபட்சமாக விரிவடைந்த உலகின் முதல் மூன்று நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்துள்ளது. அர்ஜென்டினா முதலிடம், உருகுவே இரண்டாம் இடம். கரிம வேளாண்மையின் கீழ் உலகின் மொத்த நைன் எம்ஹெச்சில் ஆஸ்திரேலியாவில் முப்பத்தி ஐந்து புள்ளி ஏழு எம்ஹெச் அதிகபட்சமாக உள்ளது. அதே சமயம் இந்தியாவில் எயிட் எம்ஹெச் உள்ளது. உலகில் மொத்தமுள்ள முப்பத்தி நான்கு லட்சம் கரிம உற்பத்தியாளர்களில் பதினாறு லட்சம் விவசாயிகள் இந்தியாவில் உள்ளனர். அடுத்ததாக வருடாந்திர ஆரஞ்சு திருவிழா. நாகாலாந்து கோஹிமா மாவட்டத்தின் கீழ் உள்ள ருசோமா கிராமத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி ரெண்டா இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்து அன்று வருடாந்திர ஆரஞ்சு திருவிழா மூன்றாவது பதிப்பை கொண்டாடியது. அடுத்து இமாச்சல பிரதேசம் தனது ஐம்பத்தி மூன்றாவது மாநில தினத்தை ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று கொண்டாடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அன்று இதே நாளில்தான் ஹிமாச்சல் இந்தியாவின் பதினெட்டாவது மாநிலமாக உருவானது. அடுத்தது ஆல் that breathes மற்றும் த எலிஃபண்ட் விஸ்பர்ஸ். இது வந்து இந்திய ஆவணப்படங்கள். என்ன அப்படின்னா ஆல் that breathes மற்றும் த எலிஃபண்ட் விஸ்பரர்ஸ் ஆகிய இந்திய ஆவணப்படங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஆல் that breathes ஆவணப்படமானது இந்திய காலநிலை மாற்றம் தொடர்பானது. Serum Institute of India இது ஜனவரி இருபத்தி நாலு அன்று இந்தியாவின் முதல் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட குவாட்ரிவாலண்ட் மனித பாப்பிலோமா வைரஸ், அதாவது கியூஹெச்பிவி தடுப்பூசியான செர்வாவாக்கை அறிமுகப்படுத்தியது. ஜனவரி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமும் கூட. செர்வாவாக் என்பது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசி. இந்தியாவில் பதினைந்து முதல் நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட பெண்களில் கற்பை கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இரண்டாவது இடத்தில் உள்ளது. ஜனவரி இருபத்தி ஐந்து ஆனது தேசிய வாக்காளர் தினம். இது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் வாக்களிப்பதைப் போல எதுவும் இல்லை, நான் நிச்சயமாக வாக்களிக்கிறேன். அடுத்ததாக பிஎஸ்எஃப் முதன்முறையாக எல்லை பாதுகாப்பு படையின், அதாவது பிஎஸ்எஃப் ஒட்டகப் படையின் பெண் பணியாளர்கள் மகிழா பிராஹரிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குடியரசு தினத்தில் பங்கேற்பார்கள். நாட்டின் ஒரே படையாக பிஎஸ்எஃப் மட்டுமே செயல்பாட்டு மற்றும் சடங்கு பணிகளுக்கான ஒட்டகங்களை அனுப்புகிறது. அடுத்து ஏரோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஜனவரி இருபத்தி மூணு அன்று தில்லியில் ஏரோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான தூதர்களின் வட்டமேஜை மாநாட்டிற்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமை தாங்கினார். இதன் கருப்பொருள் ஒரு பில்லியன் வாய்ப்புகளுக்கான ஓடுபாதை. கர்நாடகா யெலகங்காவில் உள்ள விமானப்படை நிலையத்தில் பிப்ரவரி பதிமூணு டு பதினேழு தேதிகளில் இது நடைபெறும். அடுத்ததாக சிக்கர செனகெரா கிராமம். கர்நாடகாவின் மாண்டியா மாவட்டத்தில் உள்ள இக்கிராமம் புகையிலை இல்லாத கிராமமாக அறிவிப்பு. ஸ்ரீரங்கப்பட்டணா மற்றும் பாண்டவபுரா தாலுகாக்களில் உள்ள நகுவினஹெல்லி மற்றும் சகஷெட்டிஹெல்லி கிராமங்கள் ஏற்கனவே மாவட்டத்தில் புகையிலை இல்லாதவையாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக சிவராஜ் சிங் சௌகான். பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம் மாநில அரசு பள்ளிகளில் கற்பிக்கப்படும் என்று மத்திய பிரதேச முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் ஜனவரி இருபத்தி மூணு அன்று அறிவித்துள்ளார். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் குஜராத் அரசு பகவத்கீதை ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான பள்ளி பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தது. அடுத்து இன்கோவேக். கோவிட் கோவிட் நைன்டீன் இன்கோவேக்குக்கு எதிராக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட நாசி தடுப்பூசியை இந்தியா முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது. இந்த தடுப்பூசியை பாரத் பயோடெக் நிறுவனம் தயாரித்துள்ளது. இன்கோவாக் என்பது இணைவு நிலைப்படுத்தப்பட்ட சார்ஸ் கோவாக்சின் டூ ஸ்பைக் புரதத்துடன் கூடிய மறுசீரமைப்பு குறைபாடுள்ள அடினோ வைரஸ் வெக்டார்டு தடுப்பூசியாகும். நாசி சொட்டுகள் மூலம் இன்ட்ராநேசல் பிரசவத்தை அனுமதிக்க இது குறிப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பாரத் பர்வ். குடியரசு தின விழாவின் ஒரு பகுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி இருபத்தி ஆறு முதல் டெல்லி செங்கோட்டையில் பாரத் பர்வ் என்ற ஆறு நாள் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கேரளாவில் நோரோ வைரஸ் பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. நோரோ வைரஸ் என்பது வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும் நோய். இதன் இந்த வைரஸ் குறைந்த வெப்பநிலையில் உயிர் வாழும் திறன் கொண்டது. மேலும் குளிர்காலம் மற்றும் குளிர் நாடுகளில் வெடிப்புகள் மிகவும் பொதுவானவை. அதனால்தான் இது சில நேரங்களில் குளிர்கால வாந்தி நோய் என்றும் அழைக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான பத்ம விருதுகள். பத்ம விபூஷனுக்கு ஆறு பேரும், பத்ம பூஷனுக்கு ஒன்பது பேரும், பத்மஸ்ரீக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. பத்ம விபூ விபூஷன் விருது பெறுபவர்கள்: திலீப் மஹாலனாபீஸ் மருத்துவம் மறைவுக்கு பின். சமாஜ்வாதி கட்சியின் நிறுவனரும் ஊபியின் முன்னாள் முதல்வருமான முலாயம் சிங் யாதவ் பொது விவகாரங்களுக்காக. கட்டிடக் கலைஞர் பாலகிருஷ்ணன் தோஷி மறைவுக்கு பின். ஜாகிர் ஹுசைன் கலைக்காக. எஸ் எம் கிருஷ்ணா முன்னாள் முதல்வர் இவர், இவருக்கு பொது விவகாரத்திற்காக. சீனிவாஸ் வரதன் அமெரிக்காவை சேர்ந்தவர், அறிவியலுக்காக. இவை பத்ம விபூஷன் விருது பெற்றவர்கள். அடுத்ததாக பத்ம பூஷன் விருது பெற்றவர்கள்: எஸ் எல் பைரப்பா இலக்கியம், குமார் மங்கலம் பிர்லா வர்த்தகம், தீபக் தார் அறிவியல், வாணி ஜெயராம் கலை, சுவாமி சின்னஜீயர் ஆன்மீகம், சுமன் கல்யாண்பூர் கலை, கபில் கபூர் இலக்கியம் கல்வி, சுதா மூர்த்தி சமூக பணி, கமலேஷ் டி பட்டேல் ஆன்மீகம். அடுத்து பதினெட்டு டு இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ரோமில் நடைபெறவுள்ள உணவு மற்றும் விவசாயத்திற்கான விலங்கு மரபணு வளங்கள் குறித்த உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பின், அதை தான் எஃப்ஏஓ அப்படின்னு சொல்கிறோம், invest inter governmental technical working group பன்னிரெண்டாவது அமர்வில் இந்தியா துணைத் தலைவராக டாக்டர் பி என் திரிபாதி தேர்வு. ஜல் சக்தி அமைச்சகம் ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று ஜல் ஜீவன் மிஷனில் கீழ் பதினோரு கோடி கிராமப்புற குடும்பங்களுக்கு குழாய் நீர் இணைப்பு வழங்கியதாக அறிவித்தது. ஜல் ஜீவன் மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குள் ஒவ்வொரு கிராமப்புற வீடுகளுக்கும் குழாய் நீர் இணைப்பு வழங்குவதற்காக ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று பிரதமரால் அறிவிக்கப்பட்டது.
விசாகப்பட்டினம் ரயில் நிலையத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் பசுமை கருத்துக்களை ஏற்றுக்கொள்வதற்காக இந்திய பசுமை கட்டிட கவுன்சிலின் மிக உயர்ந்த பிளாட்டினம் மதிப்பீட்டை கொண்ட கிரீன் ரயில் நிலைய சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஸ்டாக் எட்ஜ் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்டாக் எட்ஜ் ப்ரோவுடன் பல்வேறு பங்குகளில் உள்ள விளக்கப்பட வடிவங்களை தானாக அடையாளம் காண இந்தியாவின் முதல் அல் பவர் ஸ்கிரீனிங் பொறிமுறையை அறிமுகப்படுத்தியது. ஸ்டாக் எட்ஜ் என்பது பங்கு சந்தைகள் மூலம் பரஸ்பர நிதி ஆராய்ச்சி தளமாகும். இது முதன்மையாக என்எஸ்இ மற்றும் பிஎஸ்இ தரவை அடிப்படையாக கொண்டது. டாக்டர் ஒய்எஸ்ஆர் சஞ்சார பாசு ஆரோக்கிய சேவா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஆந்திர முதல்வர் ஒய்எஸ்ஆர் ஒய்எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி இருபத்தி ஐந்து ஜனவரி அன்று அதிநவீன வசதிகளுடன் கூடிய டாக்டர் ஒய்எஸ்ஆர் சஞ்சார பாசு ஆரோக்கிய சேவாவின் இரண்டாவது தொகுப்பின் ஒரு பகுதியாக நூற்றி அறுபத்தைந்து கால்நடை ஆம்புலன்ஸ் பிரிவுகளை தொடங்கி வைத்தார். ஒவ்வொரு ஆம்புலன்ஸிலும் ஒரு மருத்துவர் மற்றும் ஒரு உதவியாளர் இருப்பார். இது பசுமாடுகளுக்கு அரிய சிறிய அறுவை சிகிச்சை செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளது. அரசு ஒரு தொகுதிக்கு இரண்டு ஆம்புலன்ஸுகளை வழங்குகிறது. இந்தியாவின் புதிய பட்டாம்பூச்சி இனம் அருணாச்சல பிரதேசத்தில் கண்டுபிடிப்பு. மியான்மர் மற்றும் தெற்கு சீனாவில் இருந்து வியட்நாம் வரை முன்னர் அறியப்பட்ட எல்லைகளில் இருந்து மறைந்து வரும் ஸ்வாலோடெயில் பட்டாம்பூச்சி இந்தியாவில் முதன்முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மூன்று பட்டாம்பூச்சி ஆர்வலர்களான அதானு போஸ், லோரன் சோனாவால் மற்றும் மான்சூன் ஜோதி கோகோய் ஆகியோர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு இடையில் அருணாச்சல பிரதேசத்தின் நம்தாபா தேசிய பூங்காவில் மிகவும் அரிதான நோபலின் ஹெலனை, அதாவது பாபிலியோ நோபிலி யை பதிவு செய்தார். மூத்த பத்திரிகையாளர் எஸ் ஆர் சக்திதரனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான கேரளாவின் சுதேசபிமானி கேசரி விருது வழங்கப்பட்டது. கேரள மீடியா அகாடமியின் தலைவராகவும் திருவனந்தபுரம் மற்றும் திருச்சூர் பத்திரிகை கழகங்களின் தலைவராகவும் இவர் இருந்தார். டூ நட்பே என்ற சட்ட ஆலோசனை வழங்கும் நிறுவனம் உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு ரோபோ வழக்கறிஞரான ரோஸ் ஆர்ஓஎஸ்எஸ் ரோஸை உருவாக்கியுள்ளது.
பிப்ரவரி மாதத்தில் அமெரிக்க நீதிமன்றத்தில் ஆஜராகி வாதாட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்வீடன் நேட்டோவில் அமைப்பில் இணைய ஆதரவு தரமாட்டோம் என துருக்கி அறிவித்துள்ளது. நேட்டோ உருவாக்கப்பட்ட ஆண்டு நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இதன் தலைமையகம் பெல்ஜியம். உறுப்பினர்களின் எண்ணிக்கை முப்பது. அப்போது இதுவரைக்கும் ஜனவரி இருபத்தி ஐந்து வரைக்கும் பார்த்துருந்தோம். அடுத்த காணொளியில் ஜனவரி இருபத்தி ஆறிலிருந்து காணலாம். நன்றி, வணக்கம்.